வணக்கம் மக்களே, welcome to Mpsfamily. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நாட்டுக்கோழி ப்ளஸ் நம்ம அரிசி, அதாவது ரேஷன் அரிசி சாப்பாடு, இதுதான் வந்து பார்க்க போகிறீங்க. நம்ம வந்து இங்கே வீட்டில் செய்யலை, நம்ம சொந்த வீட்டில் இருக்கும் போது செஞ்ச அந்த vlog வந்து அந்த vlog தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. பழைய vlog தான் திருப்பி நான் ரீபோஸ்ட் பண்ண போகிறேன், அதை தான் பார்க்க போகிறீங்க. அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு வந்து ஒரு வாரமாக வந்து அம்மா போட்டுருந்துச்சு. அந்த அஞ்சு நாள் வந்து நான் வீட்டில் இருந்து பாப்பாவை பார்த்துக்கிட்டேன். ஒர்க்குக்கு போகலை. ஒர்க்குக்கு போகாமல் பாப்பாவை பார்த்துட்டு அந்த அன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை பாப்பா வந்து ரெடி ஆகிட்டாங்க. அஞ்சாவது தண்ணி ஊற்றி விட்டதுக்கப்புறமா நாட்டுக்கோழி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் சொல்லியிருந்தாங்க. சரிங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு நாட்டுக்கோழி வந்து நம்ம காலையில் எடுத்து நம்ம என்னென்னலாம் பண்ணோம் சமைச்சோம் அப்படிங்கிறத தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அந்த அன்றைக்கி ஒரு நாள் தான் எனக்கு ரெஸ்ட்டு. அடுத்த நாள் கம்பல்சரி நான் ஒர்க்குக்கு போகணும். அது கரெக்டாக வந்து அந்த அந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே தெரியும் நான் என்னென்னலாம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத. நீங்கள் உள்ளுக்குள்ளே போய் பார்த்துட்டு ஸ்பெசிஃபிக்காக அங்கே என்ன உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொன்று என்ன அப்படின்னா, சொந்த வீட்டோட முன்னாடி என்ட்ரன்ஸு இந்த வீடியோவில் வந்து நான் காமிச்சிருப்பேன். கறி எடுத்துகிட்டு உள்ள வரையில் வந்து வீட்டோட என்ட்ரன்ஸ் வந்து முன்னாடி வந்து நான் காமிச்சிருப்பேன். மறக்காமல் பாருங்கள், மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து அந்த இதில் என்ன ரொம்ப பிடிச்சிருந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம வீட்டில் நாட்டுக்கோழி குழம்பு, அப்புறமா சாப்பாடு, ரசம், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெளியே அடுப்பில் தான் நான் செய்ய போகிறேன். வாங்க நம்ம இப்போ கடைக்கு போய் வேணுங்கிற திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரலாம். ஓகேவா? நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வெளியே கிளம்பிட்டோம். கோழி வாங்குறதுக்கு நம்ம கடைக்கு வந்தாச்சுங்க. நம்மளுக்கு தான் வெட்டிட்டு இருக்காங்க. வாங்கிட்டு அதுக்கப்புறம் பெட்ரோல் போட்டுட்டு நம்ம வீட்டுக்கு போய் சமைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
நம்ம எட்டு மணிக்கு போனனால கடையில் கூட்டமாக இருந்தது. நின்று தான் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு அப்படியே சரி கிளம்பலாம் அப்படின்னு கிளம்பியாச்சுங்க.
பெட்ரோல் போடுறதுக்கு வந்தாச்சுங்க. வாரத்தில் ஒரு நாள் போடுறது தான் பெட்ரோலு. இப்போ இரநூத்தம்பது ரூபா இல்லை முந்நூறுரூவாய்க்கு போடுவோம். வாரம் ஃபுல்லாக அதுதான். இனி அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி தான் போடுவோம். கறி வாங்கியாச்சு, பெட்ரோல் போடுறதுக்கு வந்தாச்சு. பெட்ரோல் போட்டு நம்ம நேராக வீட்டுக்கு போயிடலாம். வாரம் ஒரு நாள் தான் வந்து பெட்ரோல் அடிப்போம் அப்படிங்கிறனால ஏர் வந்து நம்ம இப்போயே செக் பண்ணிக்கலாம். ஏன்னா நைட்டு நம்ம வரக்கு லேட் ஆகும் இல்லைங்களா, அதனால் ஏர் செக் பண்ணிக்குவோம். ஒரு நாள் ஏர் பிடிச்சி நம்மளுக்கு பொழப்பே இந்த வண்டியில் தான் ஓடுது. வண்டி இல்லைன்னா நம்ம வேலைக்கு போக முடியாதுல்ல. ஒரு வாரம் கழித்து பாப்பம்மா வெளியே வந்திருக்கா. எங்கள் ஊர் வாய்க்காலில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி போகுதுங்க. இது துவைச்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? பட் ஆனால் நான் துவைக்க மாட்டேன்.
இருபத்தி நாலு நூற்றி ஐம்பத்தி நாலு நூற்றி அறுபத்தி நாலு. அதில் வெளியே என்னென்ன எடுத்துருக்குது?
என்ன நிறுத்திங்க?
எழுபத்தி நாலு அஞ்சு எழுபத்தி நூற்றி எழுபத்தொம்போது ரூபா.
நூற்றி எழுபத்தொம்போது ரூபா. முட்டைண்ணா
முட்டை கட்டியாச்சு, பேப்பரில் கட்டியாச்சு.
நம்ம கடையில் வாங்குறத வாங்கிட்டு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஆ
ஒரு பிடிச்சி அப்படியே செட் ஆயிராதா?
என்ன செட் ஆயிராதா? இந்த சைடு வாங்க, இந்த சைடு வாங்க, இந்த சைடு வாங்க. என்ன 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 உங்களுக்கு பிரச்சனை சொல்லுங்க. இப்போ
கேட்டுக்கு ஒரு சைடு ஆயில் விட்டுருக்கேன், இன்னொரு சைடு யாரும் உங்க அப்பனா வந்து விடு.
எருமை மாடு மாதிரி இருக்கியே, ஒரு வாரம் வீட்டில் இருந்ததுக்கு நீ என்ன என்ன நீ காலையிலேருந்து நானும் பார்த்துட்டே இருக்கிறேன்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க, ஏதாச்சும் ஒன்று? ஆ
அதான் ஒரு வாரம் வீட்டில் இருந்தேன், அப்போ சொல்லத்தான் செய்வோம்.
அதானே, ஆ வேலைக்கு வந்தால் ஒரு பேச்சு, வீட்டில் இருந்தால் ஒரு பேச்சு.
இல்லை, ஒரு பக்கம் விட்டுருக்கேன், இன்னொரு பக்கம் ஆயில் விட்டா தானே அந்த கேட்டு ரெண்டு பக்கம் என்ன ஒரு பக்கம் லாக் ஆகி அப்படியே செட் ஆகி.
பாருங்க மக்களே, எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மரியாதையெல்லாம் காற்றுல பறக்குது. நம்ம வீட்டில் அரிசி பார்த்தீங்கன்னா தீந்துருச்சு, இன்னும் வாங்கலை. இந்த தடவை ரேஷன் அரிசி வந்து மேக்ஸிமம் இது யூஸ் பண்ணும்போது தக்காளி சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுவேன் வீட்டில் இருக்கிறப்ப. இன்றைக்கி வந்து இனி சாப்பாட்டுக்கே யூஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இனி வந்து நம்ம இந்த சாப்பாடு தான் சாப்பிட போகிறோம். எப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கொரோனா அரிசி தான் வாங்குவோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த அரிசியை விட இந்த அரிசி கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும், அதனால் வந்து வாங்கினோம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கொரோனா அரிசி சாப்பிட்டோம் அப்படின்னா வெயிட் அவ்வளோக்கா ஏறாது, நார்மலாக வெயிட் நார்மல் வெயிட்டாகவே இருக்கும் அப்படிங்கிற ஒரே ரீசனுக்காக வந்துட்டு நம்ம வாங்கினோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரிசி தீந்துருச்சு, வாங்கலை. சரி ரேஷன் அரிசி இப்போ தான் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி தான் வாங்கிட்டு வந்தாங்க. அரிசி சூப்பராக இருந்துச்சு. நேற்று வந்து சமைச்சு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. வெளியே தான் வச்சு சமைச்சேன். இன்றைக்குமே வெளியவே வச்சு அதை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமா அடுப்பத்தை வச்சுருக்காங்க. நான் அரிசி இப்போ தான் ஊற வச்சுருக்கேன். அப்படியே வந்து நம்ம கோழிக்கெல்லாம் ரெடி பண்ணிடலாம். அடுப்பு ஒரு வழியே எரிஞ்சிருச்சுங்க. தண்ணி வச்சிடலாம். கொலை வச்சுட்டோம்னா கொஞ்சம் நேரத்தில் கொதிச்சிடும். நல்லா எரியட்டும். பக்கத்துலேயே அரிசி போட்டாச்சுங்க, வெந்துட்டுருக்கு அரிசி. அப்போ பார்த்திங்கன்னா சிக்கன்லாம் நாட்டுக்கோழி செய்கிறதுக்கு தேவையானதெல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. வெங்காயம், இஞ்சி பூண்டு, பூண்டு உள்ளேயே இருக்குது. அப்புறம் தக்காளி, அப்புறம் இந்த மசாலா பொருளெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இனி கொதித்து இதை நம்ம வடித்ததுக்கப்புறம் செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். அப்பாவும் பிள்ளையும் பக்கத்துலேயே உட்காந்துருக்குறாங்க. இந்த பக்கத்து வீடு பாப்பாவும் வந்துட்டாங்க. தரமா
டீ உட்காந்துருக்காரு. கேட்டாலும் நான் டீ போட்டு கொடுக்க மாட்டேன். ஆனால் இன்னைக்கு வந்து டீ போட்டேன், கொண்டு போய் கொடுக்குறேன். அவரோட ரியாக்ஷன் மட்டும் பாருங்களேன், அப்படியே காணாத கண்ட பொருள் மாதிரியே முகரம் மாறும். வாங்க
மாமா,
ஏ அப்பா கூட முதல்ல டீ எங்கே நிறைய இதில் இருக்குது எனக்கு போதும். எப்பயாவது தோணுச்சு மனுஷன் இவ்வளோ புகையில கஷ்டப்படுறேன் டீ கொடுக்கணுமா?
எங்கே உங்கள் மூஞ்சி காமிங்க. சரி, இவ்வளோ கொடூரமாக இருக்குன்னு சத்தியமாக.
ஏய் புகை வருதுடி, சட்டியில சோறாக்குன்னு ஆசைப்பட்டோம்ல அதுதான்.
ஏங்க சாப்பாடு ஆயிடுச்சுங்க, வெந்துருச்சு. வடிச்சிடலாமா?
இல்லை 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 இன்னும் கொஞ்சம் வேகணும்.
இன்னும் கொஞ்சம் வேகணுமா? வந்து எங்களுக்கு நல்லா என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறாங்க.
அடுப்பு சின்னதாக இருக்கு இல்லையா, விறகு வைக்க முடியல, புரியுதா பிரியா?
ஆமாம்,
அதனால விறகு ஒரு லெவலுக்கு மேலே வச்சோம்னா உள்ளே அந்த கங்கு சேர்ந்து சேர்ந்து தெரிய மாட்டேங்குது.
கொஞ்சம் பெருசாக இது பண்ணிக்கலாம்.
ம் அடுப்பு இன்னும் கொஞ்சம் அகலமாக பெருசாக இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும்.
ம் ம் ம்
அடுப்பு ஒன்று வாங்கி பதிச்சுக்கலாம் நம்ம. பிஸ்கெட் ஆறு வரைக்கும்
ரஸ்க் எடுத்துகிட்டு வாங்க. டைம் எவ்வளோ தெரியுங்களா? டைம் பதினொன்று ஆக போகுதுங்க. அதனால தான் பசி தாங்க முடியல. சரின்னு சொல்லிட்டு டீ போட்டேன். பிஸ்கட்டே இல்லாட்டினா ரஸ்க் வேணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் எடுக்க போயிருக்காங்க. மேடம் மேடம் தாரா, டேய் தாரா,
இல்லை சாமி, கேட்டாங்க எங்கே போகணும்?
எனக்கு ரஸ்க்.
ஓகே.
ஏய் எனக்கு ரஸ்க் வேணும்ப்பா.
அட எனக்கு ஒன்று எடுத்துக்கிறேன். உனக்கு என்ன தர? ம்
ஏம்மா? அவ்வளோதான் சாப்பாடு ஆயிடுச்சு. இனி வணக்கணும்னா கொஞ்சம் வேலை முடிஞ்சிடும். அதுக்குள்ளே போய் பாத்திரமெல்லாம் கழுவிட்டு
விறகடுப்பில் சமைக்கிறது ஒரு ஜாலி தான் இல்லையா?
நல்லா இருக்கு.
இந்த மண்சட்டி இதுக்காகவே யூஸ் பண்ணுறதுங்க. நான்வெஜ் செய்கிறதுக்காகவே. மீன் இதெல்லாம் இதில் தான் செய்வாங்க மேக்ஸிமம்.
கோழி வந்து வணக்கி விட்ருக்கேன். மாமா வந்து பார்த்திங்கன்னா அரைச்சிட்ருக்காங்க. அரைச்சிட்டிங்களாம்மா? பண்ணி முடிச்சுட்டு ஓகேம்மா, இதை ரெடி பண்ணி முடிச்சுட்டு ரசம் வச்சுட்டு முட்டை வைக்கணும்.
ஊற்றிடுவா?
ம் சரிம்மா, நான் ஊற்றிக்கிறேன்.
ஊற்றுறதா?
குழம்புல எல்லாம் அரைச்சி ஊற்றிட்டு பக்கத்துலேயே ரசத்துக்கு ரெடி பண்ணிவிட்டு முட்டையும் வேக வைக்கிறதுக்கு வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேங்க. மழை வர மாதிரி இருக்குது. மழை வரக்குள்ளே எப்படியாவது செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கேன். துணியும் துவைச்சிட்டு அதுவும் காஞ்சிட்ருக்கு. நேற்று சாயந்தரம் துவைச்சி போட்டேன், இன்னும் காஞ்சிட்ருக்கு. இன்னும் கொஞ்சம் வெயில் அடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மணி இப்போயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பதினொன்னே முக்கால் ஆகுது. இனி எப்போ நான் சமைச்சு எப்போ சாப்பிட்றதுன்னு தெரில. வாங்க பார்ப்போம். பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெளியவே செய்யலாம் அப்படின்னு நினச்சி வெளியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ என்னாச்சு அப்படின்னா பேங்க்லேருந்து கால் பண்ணியிருந்தாங்க. இப்போ நீங்கள் வந்து கம்பெனிக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ பாருங்களேன், இது பாதியில் நிற்கிது. இது இன்னும் சமைக்கவே இல்லை. இதுவும் இன்னும் சமைக்கலை. வாய் சோறு கூட சாப்பிடல. என்ன பண்ணுறதுனே தெரியல. ஓ கடவுளே, டக்கு டக்குன்னு குளிச்சுட்டு கிளம்பி போகணும். வாங்க இந்த வீடியோலையே அதையும் கண்டினியூவாக பார்க்கலாம். ஓகேவா? இனி ரசம் கொண்டு போய் அடுப்பில் வச்சுட்டு முட்டை தூக்கி மேலே வச்சுட்டு கறி வெந்துருச்சு. சாப்பாடும் குழம்பும் வந்து பார்த்திங்கன்னா அடுப்புலேயே வச்சுட்டேன். ரசத்தை கொண்டு போய் அடுப்பில் அங்கே கேஸ் ஸ்டவ்வில் வச்சுட்டு முட்டை வந்து நம்ம அடுப்புலேயே வச்சுட்டு ரெடியானோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா அடுப்பில் வச்சு விட்டுட்டேன். அது போக ரசம் வந்து உங்களுக்கு அடுப்பு அங்கே வச்சுருக்கிறேன். கேஸில் கேஸில் வந்து ரசம் வச்சாச்சு. பாருங்கள், அவங்க ஃபோன் பாலெல்லாம் கொஞ்சம் கீழே சிந்திருச்சு. இன்னும் விளக்கெல்லாம் கழுவுல, வீடு கூட்டல, அதுக்குள்ளே ஃபோன் பண்ணிட்டாங்க. நம்ம கிளம்பலாம்.
அவங்க வரக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும். நம்ம ஊத்துக்குளிக்கிட்டே இருக்கேன் நாங்கள். அதுக்குள்ளே விளக்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழுவிட்டு இருக்கேன். பாப்பாவுக்கு தான் சாப்பிட்றதுக்கு செஞ்சனால பாப்பாக்கு இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கா. அவள் சாப்பிட்டு முடிக்கிறக்குள்ள நான் இதை பண்ணிட்டு போய் குளிச்சுட்டு கிளம்பிடுவேங்க. குளிச்சு கிளம்பிட்டேன். இவர் பிடிக்கவே இல்லை சூரைய. அவங்க வேற வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்களா, அதனால கிளம்பிட்டோங்க. அப்புறம் கம்பெனி ரோட்ல இப்போதாங்க வரேன். அங்கே கம்பெனியில் வந்து ஃபோட்டோ எடுத்துட்டு அப்படியே பேக்கரிக்கு வந்து நம்ம இதெல்லாம் ஃபில் பண்ணிட்டு அவங்க இப்போ தான் கிளம்புனாங்க. அவங்கள தாட்டி விட்டுட்டு நம்ம அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். தாங்க வீட்டுக்கு போயிட்டு தான் சாப்பிடணும். மாமாவும் பாப்பாவும் சாப்பிட்டாங்க, நான் இன்னும் சாப்பிடலை. இனிமேல் தான் சாப்பிடணும் போயிட்டு. பசி வேற ஆயிடுச்சு எனக்கு. பாப்பாவையும் கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வந்துட்டு நீ சாப்பிட்லாம், அடுப்பில் செஞ்சு நீட்டாக சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். இப்படி ஆயிடுச்சு. வச்சு விட்டுட்டு போன முட்டை அப்படியே இருக்குதுங்க. எடுத்துகிட்டு போய் சாப்பிடுவோம். இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க, முட்டை இல்லாமே சாப்பிட்டாங்க பாப்பா மாமா. சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுட்டு தானேங்க போனோம். சாப்பாடு ரெடி. தயிர் வந்து நேற்று நைட்டு பிறைய ஊற்றிருந்தேன், தயிரும் ரெடி. ஸ்மெல் சூப்பராக இருக்குங்க. நாட்டுக்கோழி குழம்பு, அப்புறமா முட்டை, நல்லா மல்லித்தழெல்லாம் போட்டு நல்லா ரசம். என்ன நம்ம அதெல்லாம் செஞ்சு உட்காந்து பிள்ளைக்கு ஒரு வாய் சாப்பாடு நிம்மதியாக கொடுக்க முடிஞ்சதா இல்லை. பேங்க்காரங்க ஃபோன் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அங்கே போயாச்சு. பாக்கா பாப்பாவுக்கு வந்து அவசர அவசரமாக மாமாவே சாப்பாடு ஊட்டிட்டாங்க. இனிமேல் தான் வந்து நான் சாப்பிட்ணும். மாமாவும் அவசர அவசரமாக சாப்பிட்டு கிளம்பி என் கூடயே வந்துட்டாங்க. இப்போ பேங்க்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஃபார்ம் ஃபில்லப் பண்ணிட்டு போயிருக்காங்க. இனி அடுத்தது இன்னொரு ஒன் வீக்குள்ளே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விலாகில் நான் வேற ஒன்று நான் வேற ஒன்று சொல்ல வந்து இப்போ வேறு மாதிரி விலாகே போயிடுச்சு. அவ்வளோதாங்க. வந்து ஏன் நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி குழம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு வந்து இன்றைக்கி மூணாவது தண்ணி ஊற்றுறோம் இல்லைங்களா, அதனால் வந்து நாட்டுக்கோழி குஞ்சு பிடிச்சி வந்து பாப்பாவுக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. காலையில் அதை இப்போ வாங்குறதுக்கு தான் போனோம். பட் ஆனால் ரேட் அதிகமாக சொன்னனால நம்ம அரை கிலோ மட்டும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அரை கிலோ தான் எடுத்துகிட்டு வந்து செஞ்சோம். பாப்பாவுக்கும் கொடுத்தாச்சு. இந்த வீடியோ இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா எங்கள் சேனலை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய் காய்ஸ். இன்னொரு பிளாகில் சந்திக்கலாம். See you.
இந்த விலாகை வந்து இப்போ ஃபுல்லாக வந்து பார்த்துருப்பீங்க. அந்த வீட்டில் இருக்கிற வரைக்குமே வந்து நம்ம அப்போ வந்து எது பிளாங்க் பேங்க்குன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அந்த இதில் தெளிவாக சொல்லியிருந்திருக்க மாட்டேன். என்ன அப்படின்னா, நம்ம வீட்டை நம்ம வீட்டு லோன் போட்டு தானே கட்டியிருந்தோம். அந்த லோனை வந்து வேறு ஒரு பேங்க்குக்கு மாத்திரைக்கு வந்து கேட்டிருந்தோம். ஜனா பேங்க்குக்கு மாத்திரைக்கு வந்து கேட்டிருந்தோம். அவங்க வந்து வெரிஃபிகேஷனுக்கு வந்து வந்தாங்க. எப்போ வருவாங்க எப்படி வருவாங்கன்னு சொல்ல தெரியாது இல்லையா. அவங்க வந்து நம்ம எந்த கம்பெனி அட்ரஸ் கொடுத்துருக்கோமோ அந்த கம்பெனி அட்ரஸுக்கு தான் வருவாங்க. அங்கே வந்து கேட்டுட்டு அதுக்கு இங்கே தான் வேலை செய்கிறாங்களா, எவ்வளோ நாள் வேலை செய்கிறாங்கன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட வந்துட்டு அங்கேயே சைன் வாங்கிட்டு ஃபோட்டோ வந்து கம்பெனி முன்னாடி நிற்க வச்சு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க கிளம்பி போவாங்க.
உள்ளெல்லாம் வந்து விசாரிப்பாங்க. பேங்கை பொறுத்த வரைக்கும், லோனை பொறுத்த வரைக்கும் அப்படி தான். நம்ம எந்த இடத்துல வேலை செய்கிறோமோ எல்லாமே வந்து கேட்பாங்க.
தெரியாம இல்லை, இல்லை எத்தனை பேர் லோன் வாங்கியிருப்பீங்க, எல்லாம் தெரியும்.
அந்த ஒரு ப்ரொசீஜருக்கு தான் வந்து இது பண்ணாங்க. அதில் வந்து நான் மொட்டையாக பேங்க்கு பேங்க்குன்னு தான் சொல்லியிருப்பேன். அந்த விலாகுன்னு இல்லை, கிட்டத்தட்ட நீங்கள் பேக்கில் போய் பிரியா முனி சேனலில் பேக்கில் போய் பார்த்தீங்க அப்படின்னா பேங்க்கு பேங்க்குன்னு மட்டுமே தான் சொல்லியிருப்பேன். ஏன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எங்களால் வேலைக்கே போக முடியாமல் கையில் இருக்கிற மொத்த காசு கரியானது பேங்க்கு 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 பேங்க்குனே தான் போவோம். அடுத்த பேங்க்குக்கு நம்மளால் மாற்றிட முடியாதா? ஏன்னா இருபத்தோராயிரத்தி ஐநூறுரூபா கட்டணும், பதினஞ்சு ரூபா பதினெட்டு ரூபா கட்டுற மாதிரி இன்னொரு பேங்க்குக்கு மாற்ற முடியாதா அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க யாரெல்லாம் சொல்கிறாங்களோ இந்த பேங்க்குக்கு பாருங்கள் அந்த பேங்க்குக்கு பாருங்கன்னு சொல்லும் போதெல்லாம் நம்ம பேங்க் பேங்க்காக அலைஞ்சிக்கிட்டே தான் இருந்தோம். கடைசியில் வேண்டான்னு சொல்லி விட்டுட்டோன்ட்டோம். சரி ஓகேங்க, இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
சளி பிடிச்சி.
பாய். நெக்ஸ்ட் ஒரு நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். See you.
bye.